காவிரி பிரச்சனையில் அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி விவாதிப்பதற்காக நாளை அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என்று முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு விடுவிக்க வேண்டிய நீரை விடுவிக்க இயலாது என்று கர்நாடக அரசு தெரிவித்திருப்பது மிகுந்த அதிர்ச்சியை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நாளொன்றுக்கு 1 TMC நீரை விடுவிக்க வேண்டும் என்ற ஆணையை உடனடியாக செயல்படுத்திட தமிழ்நாடு அரசு காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவுக்கு கடிதம் எழுதியிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவின் ஆணையின்படி நீரை விடுவிக்காத கர்நாடகத்தின் செயல் உச்சநீதிமன்றத்தின் ஆணையை மீறுவதாகும் என்று கூறியிருக்கிறார். இன்றைய அளவில் கர்நாடகத்தின் 4 முக்கிய அணைகளில் நீர் இருப்பு 75 TMC என்றும் மேட்டூர் அணையின் வெறும் 13 TMC அளவிற்கு மட்டுமே நீர் இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழலில் காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவின் ஆணையின்படி வரையறுக்கப்பட்டுள்ள நீரை கர்நாடகா தர மறுப்பது தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கும் செயல் என்றும் தமிழ்நாட்டிற்கு நீர் வழங்க முடியாது என்று கர்நாடக அரசு கூறுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தமிழக விவசாயிகளின் நலனை பாதிக்கக்கூடிய இத்தகைய செயல்களை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று அவர் கூறியுள்ளார். காவிரி நீரை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது பற்றி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டத்தை கூட்டி நாளை கூட்டிட ஆணையிட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் அனைவரையும் கலந்தாலோசித்து சட்ட வல்லுநர்களின் கருத்துக்களை பெற்று தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி முடிவு செய்யப்படும் என்று முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.